மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை 91 நூல்கள் 91 பதிவு 5. தமிழோவியம் 5 நிலங்கள். அழகோவியம் தமிழோவியம் அடடா தழலோவியம் நிழலோவியம் தணியா மன உணர்வோவியம். குன்றம் தரும் குளிரில் அருவி கொட்டித் தரும் இசையில் பசுமை படர் சரிவில் காதல் பாடம் தரும் மான்கள் மடமயில்கள் குயில் கிளிகள் அழகோவியம். முல்லை நிற வனத்தில் அந்தி முத்தம் தரு பொழுதில் இல்லை வரவில்லை தன் இதயம் கவர் தலைவன் என எரிவாள் மழை விழியாள் அழகோவியம். வேகும் கொதி உலையில் நிலம் வேகும் கதை பாலை தாகம் தரு மோகம் அங்கு தனிமைப்படும் துயரப்படும் உயிரைத் தொடும் முடிவாய் அழகோவியம். அன்னம் தவழ் வயல்கள் மருத அன்னை தரும் கொடையாம் கன்னல் மொழி உழத்தி முகம் கரை மேவிய நிலவா புது மலரா அது புதிரே அழகோவியம். காலை வரும் கதிரை அலை கையால் தரும் கடல்தான் பிரிவால் வரும் துயரால் விழிகள் பெய்தா அது பெரிதானது அழலானது நிலையாய் அழகோவியம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் தமிழோவியம் 5 நிலங்கள். வாசித்தது கிரேஸ் பிரதிபா.